Hi friends, welcome back our channel. ஒரு முக்கிய அப்டேட், அந்த்யோதயா விரைவு வண்டி. இந்த அடுத்த நான் காணொலி நான் பண்ணுறேன். ஸோ இது முன்னாடி உங்ககிட்ட நான் தெளிவுபடுத்திடுறேன், அதுக்காக அந்த காணொலி பண்ணியிருக்கேன். அந்த்யோதயா விரைவு வண்டி, அதாவது வருகிற ஜூன் 23/7/2024 முதல் ஆகஸ்ட் மாதம் 14/8/2024 முதல் வரை ரயில் முழுவதும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. அது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, 23/7/2024 தாம்பரத்துல யார்டு மாடிஃபிகேஷன் ஒர்க்ஸ் நடக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த 23ஆம் தேதியிலிருந்து அடுத்த ஆகஸ்ட் 18ஆம் தேதி வரைக்கும் வேலைகள் நடைபெறுது. பல ரயில்கள், குறிப்பா சொல்லணும்னா வைகை, அதே போல ராக்ஃபோர்ட் போன்ற ரயில்கள் செங்கல்பட்டோட நிப்பாட்டியிருக்காங்க. அதே போல நம்ம டெல்டா சைடில் பொறுத்த வரைக்கும் தாம்பரத்திலேருந்து செங்கோட்டை, செங்கோட்டையிலேருந்து தாம்பரம் பொறுத்த வரைக்கும் விழுப்புரத்தோட நிப்பாட்டியிருக்காங்க. விழுப்புரத்திலேருந்து தாம்பரம் ரயில் செல்லாது. ஸோ இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல பார்த்தீங்கன்னா விழுப்புரத்திலேருந்து இரவு 11:15க்கு இந்த ரயிலானது விழுப்புரத்திலேருந்து உங்களுக்கு செங்கோட்டை வரை செல்லும். அதே போல செங்கோட்டையிலேருந்து விழுப்புரம் வரைக்கும் செல்லும். ஸோ இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இது இந்த காணொலி வந்து நான் உங்களுக்கு அடுத்த காணொலியில இது என்னென்ன ரயில்கள் எல்லா விவரமே இந்த காணொலியில நான் கொடுக்குறேன், நீங்க பார்த்துக்கோங்க. இது ஷார்ட்டாக உங்களுக்கு ஈஸியாக நான் சொல்லி முடிக்கிறதுக்காக அந்த காணொலி பண்ணேன். ஸோ அதனால யாராவது அந்த்யோதயா விரைவு வண்டியில 23 20 பயணம் செய்யணும்னு நினைச்சீங்கன்னா முடியாது. 23ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 14/8/2024 முழுவதும் ரத்து செய்யப்பட்டுள்ளது என்ற செய்தியை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். ஸோ இதனால இந்த காணொலி பத்தி என்ன நினைக்க மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. காணொலி பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்களை அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.